إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே,
அல்லாஹ், ரப் இந்த இரண்டு வார்த்தைகளும் முதலில் ஒரே ஒருவனுக்கு மாத்திரமே சொந்தமாகக்கூடியது. இப்போ அல்லாஹ் என்பது குறிப்பானது, அது அவனுக்கு மாத்திரம் பொருந்தும். ரப் என்பதும் குறிப்பானது, ஆனால் அது பொதுவானது, சமயங்களில் வேறு ஒரு நபருக்கும் பொருந்தும். அல்லாஹ் என்ற இந்த வார்த்தை இலாஹ் என்ற பதத்திலிருந்து உருவானது. அல்லாஹ் என்பது யாரை நாம் வணங்குகின்றோமோ, யாரை நாம் வணக்கத்திற்குரியவராக ஆக்குகின்றோமோ அவனை சொல்வது. அல்லாஹ் என்று ஒரு உருவம் நமக்கு தெரியாது, அவனுடைய கைஃபியத் நமக்கு தெரியாது. அல்லாஹ் என்று ஒருவன் இருக்கிறான் என்பதை நாம் விளங்கி வைத்திருக்கிறோம். ஆனால் அல்லாஹுடைய உருவம் எப்படி இருக்கும், அல்லாஹ் எப்படி பார்ப்பான், எப்படி பேசுவான், அவனுடைய கை கால்கள் எப்படி இருக்கும், எதுவுமே நமக்கு தெரியாது. இதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் டிஸ்கஸ் நீங்கள் செய்ய வேண்டாம் என்று தடுத்து விட்டார்கள். அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு பெண்பால் கிடையாது, இது ஒரு ஆண்பாலில் மட்டுமே குறிக்க முடியும். அதே போன்று இது ஒரு ஒருமை சொல், இதற்கு பன்மை சொல் கிடையாது. இதை நீங்க பல கடவுள் என்று அல்லாஹ் என்ற வார்த்தையில முன்னாடியோ பின்னாடியோ போட்டு சொல்ல முடியாது. ஆனால் இந்த அரபியில் கூறப்பட்டிருக்கக்கூடிய அல்லாஹ் என்ற இந்த அரபு வார்த்தையை தவிர உலகத்தில் எத்தனை மொழிகள் இருக்கின்றதோ ஒட்டுமொத்த மொழிகளிலும் கடவுளை குறிப்பதற்காக எந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகின்றதோ அந்த எல்லா வார்த்தைகளுக்கும் பெண்பாலும் இருக்கிறது, பன்மையும் இருக்கின்றது. இப்படி அல்லாஹ் என்ற அந்த தாத்திற்கு அல்லாஹ்வே வைத்த பெயர்தான் அல்லாஹ் என்பது. இதற்கு பன்மையும் கிடையாது, இதற்கு பெண்பாலும் கிடையாது. இந்த ஒரு வார்த்தையை வேறு யாராவது சேர்க்க முடியுமா என்றால் அதுவும் கிடையாது. ஏனெனில் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், அல்லாஹுக்கு நிகரானவன் யாரும் இல்லை, எதுவும் இல்லை என்று அல்லாஹ் பேசிவிட்டான். இதே போன்று அல்லாஹ் மேலும் பேசுகின்றான், லைஸ கமிஸ்லிஹி ஷை, அவனை போன்று உலகத்தில் எந்த ஒரு ஷையும் இல்லை, எந்த ஒரு வஸ்தும் இல்லை, எந்த ஒரு வஸ்தும் இல்லை, யாருக்கும் அவன் நிகரில்லை என்று சொன்னதற்கு பின்னால் அல்லாஹ்வை நீங்கள் யாரோடு எதனோடு ஒப்பிட்டு பார்க்க முடியும்? ஒப்பிடவே முடியாது. ஒப்பிட முடியாத இடத்தில் இருப்பவன் தான் அல்லாஹ் என்பவன். அல்லாஹ் என்பவனை தவிர வேறு எல்லா விஷயங்களையும் நீங்கள் யாரோடும் எதனோடும் ஒப்பிட்டு பார்க்கலாம். அல்லாஹ் என்ற ஒன்று, இந்த வார்த்தையை எதனோடும் யாரோடும் ஒப்பிட முடியாத இடத்திற்கு உயர்ந்து இருக்கின்றது இந்த அல்லாஹ் என்ற வார்த்தை. இது அல்லாஹ்.
பின்னால் வருகின்றது ரப். இப்போ அல்லாஹ் சொல்வது, அல்லாஹ் இப்படிப்பட்டவன், அல்லாஹ்வை நீங்கள் ரப்பாக ஏற்க வேண்டும். ரப் என்ற இந்த வார்த்தைக்கு இவ்வளவு தெளிவாக நீங்க தமிழ் தர்ஜுமால ரட்சகன் என்று போட்டிருக்கும். ரப்பனா ரப்பி என்ற வார்த்தைக்கு ரட்சகனே என்று போட்டிருப்பார்கள். இது அதற்கு தோதுவான பொருளே தவிர ரப் என்ற வார்த்தைக்கு இதுதான் என்பது பொருள் இல்லை. ஏன்னா இப்ப நான் பின்னாடி விளக்கம் சொல்ல போறேன். இது எல்லாத்தையும் உள்ளடக்கியதுதான் அரபியில் ரப் என்ற வார்த்தை. இப்படி எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஒரு வார்த்தை ஆங்கிலத்திலோ தமிழிலோ உலகத்தில் வேறு எந்த மொழியிலும் இல்லை என்பதுதான் உண்மை. இருந்தாலும் ஏறக்குறைய ஒத்துப்போகின்ற சுருக்கமான அதனுடைய வார்த்தை சஸ்டைனர். சஸ்டைனர் அப்படின்னா மேலாக ஒருவன் இருப்பான், கீழாக இருப்பவனோடு அவன் தொடர்பு வைத்திருப்பான். அந்த தொடர்பு அவனோடு எக்காலமும் இருந்து கொண்டிருக்கும். கீழிருப்பவன் படைக்கப்பட்டது முதல் அவன் அழிந்து போகும் வரைக்கும், அழிந்ததற்கு பின்னாலும், படைக்கப்பட்டது முதல் படைக்கப்பட்டதற்கு முன்னாலில் இருந்தும் இந்த மேலிருப்பவனோடு எப்படி தொடர்பு இருந்து கொண்டே இருக்குமோ, இந்த தொடர்பு அருந்தால் படைக்கப்பட்ட அந்த பொருளோ அவனோ இல்லாமல் போய்விடுவான். இப்படிப்பட்ட ஒன்றுக்கு ஆங்கிலத்தில் சஸ்டைனர் என்று சொல்லப்படும், அரபியில் ரப் என்று நாம் பேசுகின்றோம். இந்த ரப் என்பதை அடியார்களுடைய ரப் என்றும் பேசலாம், ஒரு வீட்டினுடைய ரப் என்றும் பேசலாம். அல்லாஹு தஆலா சூரா குரைஷில் பேசுகின்றான், ஃபல் யஅபுது ரப்பஹாதல் பைத். பைத்தினுடைய ரப்பஹாதல் பைத், கஅபாவினுடைய ரப்பும் அல்லாஹ் தான் என்று பேசுகின்றான். இந்த உதாரணத்தை நீங்கள் சுருக்கமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்போது இதை ஒரு சுருக்கமாக நாம் மொழிபெயர்த்தால் மாலிக். இப்போ அல்லாஹு தாலாவும் தன்னை மாலிக் என்று அறிமுகப்படுத்துகின்றான். நான் அல்லாஹ்வாக இருக்கின்றேன், ரப்பாக இருக்கின்றேன், அப்படி என்றால் உனக்கு நான் மாலிக்காக இருக்கின்றேன். மாலிக் என்றால் என்ன என்பதை நாம் உள்ளார்ந்து போய் பார்த்தால் அதில் கிடைக்க பெறுகின்ற சில விஷயங்கள். முதலாவது அஸ்ஸையித். சையீதுனா தலைவர்னு சொல்லி நம்ம மொழிபெயர்த்துறோம். அஸ்ஸையித் அப்படின்னா அதனுடைய உள்ளார்ந்த ஒரு விஷயம் இன்சார்ஜபிள், பொறுப்புதாரி. அல்லாஹ் என்பவன், ரப்பு என்பவன், மாலிக் என்பவன் எப்படி இருப்பான்னா, அல்லாஹு தாலா அகில உலகத்திற்கும் ஒட்டு மொத்தத்திற்கும் இன்சார்ஜபிளாக அல்லாஹ் இருக்கின்றான். அவனை எதிர்த்து யாரும் கேள்வி கேட்க முடியாது. அவன் என்ன விரும்புகின்றானோ, எதை நாடுகின்றானோ அவன் அதை செய்கின்றான். அதே போன்று அடுத்து ஒரு வார்த்தை இருக்கின்றது, இதிலிருந்து வரக்கூடியது அல் முரப்பி. முரப்பியும் அவன்தான். அல் முரப்பி என்பது அல் முரப்பி என்பது ரொம்ப ஒரு அழகான ஒரு வார்த்தை, இந்த ரப்பிடமிருந்து பிறக்கக்கூடியது. இந்த இடத்தில் இந்த முரப்பி எங்கிருந்து வருகின்றது என்றால், ரப்பி என்பது அல்லாஹை குறிப்பது. நான் ஆரம்பத்தில் சொன்னேன், கொஞ்சம் விலகி பொதுவான ஒரு சொல் இது, சில நேரங்களில் வேறு ஒருவரை கூட குறிக்கும். உதாரணமாக இப்படி வேறொருவரை குறிப்பதற்காக எங்கிருந்து அந்த வார்த்தை பிறக்கிறது என்றால், ரபா யுரப்பி தர்பியா. ரபா யுரப்பி தர்பியா. தர்பியா என்ற வார்த்தையை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். தர்பியா ஒழுங்குபடுத்துதல், ஒழுக்கமாக்குதல், உள்ளத்தை தூய்மைப்படுத்துதல், குழந்தைகளுக்கு ஒழுக்கத்தை போதித்து வளர்த்தல் என்ற இந்த விஷயத்தை தான் தர்பியா. இந்த தர்பியா என்ற வார்த்தை அரபியில் வந்த அந்த வடிவம் ரபா யுரப்பி, இதிலிருந்து வரக்கூடியது தான் தர்பியா. இப்ப அல்லாஹு தஆலா குர்ஆன்ல பேசுறான், ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. எல்லாருமே நம்ம துவா கேட்கிறோம், இந்த துவாவை மனனமும் செஞ்சு வச்சிருக்கிறோம். ரப்பி என்று முதலில் வரக்கூடிய ரப், ரப்பி இர்ஹம்ஹுமா, ரப்பின்னு சொல்லி நாம சொல்றது அல்லாஹ்வை சொல்றோம். என்னுடைய ரப்பே இர்ஹம்ஹுமா, அவ்விருவர்களுக்கும் நீ கருணை புரிவாயாக, பெற்றோர்களுக்கு நீ கிருபை செய்வாயாக. எப்படி? கமா ரப்பயானி சகீரா. இப்ப இந்த இடத்தில் வரக்கூடிய ரப்பயானி என்பது பெற்றோர்களை பார்த்து நம்ம பேசுறோம். ஆனா இந்த ரப்புக்கும் அந்த ரப்புக்கும் வித்தியாசம் இருக்கு. ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. இப்ப இந்த ரப்பயானின்னு சொல்லி இங்க வருதே, இது பெற்றோர்கள், இது வளர்த்தார்கள், எப்படி வளர்க்க வேண்டுமோ அப்படி வளர்த்தார்கள். இவர்கள் எப்படி என்னை பக்குவமாக வளர்த்தார்களோ இதே போன்று அவ்விருவர்களின் மீதும் நீ பக்குவத்தோடு கிருபை செய்வாயாக அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய இந்த துவால முதலில் வரக்கூடிய ரப் என்பது அல்லாஹ்வை குறிப்பதற்காக நாம் பயன்படுத்துகின்றோம். பின்னாடி வரக்கூடிய ரப்பயானி என்பது தர்பியா என்ற மொழியில் பெற்றோர்களை இணைத்து நாம் குறிப்பிடுகின்றோம். இது எனவே ரப்பில் ரப்பி என்பது அல்லாஹ் ஒருவனை குறிக்கும். அதிலிருந்து ஒரு ஓரமாக சில பொருட்கள் சில நேரங்களில் எஜமானர்களுக்கும் பெண் எஜமானியை குறிப்பதற்கும் பெற்றெடுத்த பெற்றோர்களை வளர்ப்பதற்கும் தர்பியத்தின் அடிப்படையில் வளர்த்து ஆளாக்கக்கூடிய இடத்திலும் அது குறிக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
பின்பு இந்த ரப் என்ற வார்த்தை அல் முர்ஷித் என்பதையும் கொண்டு வரும். முர்ஷித் என்றால் நேர்வழி காட்டுபவர் என்று பொருள். அதாவது எது இவ்வுலகத்திற்கும் மறு உலகத்திற்கும் ஒரு மனிதருக்கும் ஜின்களுக்கும் எந்த பாதை தேவையோ, எந்த நேர்வழி இருந்தால் அவர்கள் வெற்றி பெறுவார்களோ அந்த பாதையை காட்டக்கூடிய கைடு, இதற்கு முர்ஷித் என்று சொல்லப்படும். அல்லாஹ் முர்ஷிதாகவும் இருக்கின்றான். அப்படி இருப்பவன் தான் ரப்பாக இருக்க முடியும். பின்பு இதே போன்று இந்த ரப் என்ற வார்த்தை அல் கையிம், கையிம் என்பதையும் கொண்டு வரும். அதே போன்று அல் காயின், காயின் என்றும் சொல்லலாம். அதாவது கையூம் என்பதிலிருந்து வந்திருக்கிறது. அல் ஹை அல் கையூம் என்று அஸ்மாஉ சிஃபத்திலே நீங்கள் பார்க்கலாம். எப்போதும் நிலையாக இருப்பவன். யாரை நீங்கள் ரப் என்று சொல்கிறீர்களோ அந்த ரப், அதாவது இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய எஜமானனே ரப் என்று கூறினார். இப்ப நமக்கு புரிய வருது, ஒரு மனிதரை பார்த்து ஒருவர் ரப் என்று கூறினால் அல்லாஹும் ரப்பு தான், அந்த ரப் இந்த ரப் இல்லை. ஏனென்றால் அந்த ரப் நிலையாக இருப்பவன், அதில் காயின் எதில் இருக்குமோ, எந்த ரப்பில் காயின் என்ற வார்த்தையை வைத்து புழங்கப்படுமோ அவன்தான் உண்மையான ரப். அப்போ மற்றதெல்லாம் தேவைக்காக அந்த நேரத்தில் புழங்கப்படுவது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அதே போன்று ரப் என்ற வார்த்தை அல் முன்இம் என்பதை கொண்டு வரும். அல் முன்இம் என்றால் நிஅமத்து செய்பவன். சூரத்துல் ஃபாத்திஹாவில் நாம் ஓதுகின்றோம், சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம். யா அல்லாஹ், நீ யாருக்கு நேர்வழி காட்டினாயோ அந்த பாதை. அன்அம்த, இந்த நிஅமத் செய்பவனுக்கு அல் முன்இம் என்று கூறப்படும். இவையெல்லாம் அல்லாஹு தாலா செய்து கொண்டிருக்கிறான், நமக்கு பொறுப்புதாரியாக இருக்கின்றான். அல் முரப்பி நம்மை ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கின்றான். அல் முர்ஷித் நமக்கு கைடாக இருக்கின்றான். அல் கையீம் நிலையானவனாக இருக்கின்றான். அல் முன்இம் அவனுடைய நிஅமத்துகளை நமக்கு செய்து கொண்டே இருக்கின்றான். காற்று, தண்ணீர், நம்முடைய உடல் சீராக இயங்குவது, நமக்கான வசதி வாய்ப்புகள், நமக்கான வாழ்வாதாரங்கள் ஒட்டுமொத்தமும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து மாத்திரமே நமக்கு வழங்கப்படுகின்றது. அதை அவன் நிர்ணயம் செய்து வைத்திருக்கின்றான், யாருக்கு எவ்வளவு எது கிடைக்க வேண்டும் என்பது. இப்ப இவ்வளவு விஷயங்களையும் ரப் என்ற இந்த வார்த்தை கொண்டு வந்துவிடும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டுமானால், ரப்பு என்ற இந்த வார்த்தையை அல்லாஹு தாலா ஏன் என்னை நீங்கள் ரப்பாக ஏற்க வேண்டும் என்று சொல்லுகின்றான் என்றால், உலகத்தில் பல நபர்கள் பலதரப்பட்ட மத்ஹபில் இருப்பவர்கள், மத்ஹப் என்றால் நான் சொல்லக்கூடிய மத்ஹப் உலகளாவிய மத்ஹபை பேசுகின்றேன், பலதரப்பட்ட வழிகளில் மதங்களில் மதஹபுகளில் இருப்பவர்கள் அவரவர்கள் தங்களுடைய ரப்பை குறிப்பதற்காக ஒரு வார்த்தையை பயன்படுத்துகின்றார்கள். இந்த வார்த்தையை பயன்படுத்தும் போது உங்களுக்கு உங்களுடைய ரப் யார், உங்களுடைய ரப்புக்கு நீங்கள் யார் என்று கூறும்போது இதில் எல்லோருமே முழிப்பார்கள். கிறிஸ்தவர்கள் மட்டும் எங்களுக்கு எங்களுடைய ரப் பிதாவாவான், அதாவது தந்தையாவார், நாங்கள் கடவுளின் அதாவது தந்தையின் பிள்ளைகளாவோம், நாங்கள் பிதாவினுடைய பிள்ளைகள் என்று சொல்வார்கள். இப்போ இஸ்லாம் ஒன்று மாத்திரம் சொல்கின்றது, உங்களுடைய ரப் உங்களுக்கு எஜமானன், உங்களுடைய ரப்புக்கு நீங்கள் அடிமைகள். இந்த பாண்டிங் சரியாக வர வேண்டுமானால் அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றாக வேண்டும். இதனால் தான் சில இடங்களை இப்போது நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். நன்கு பாருங்கள். அல்லாஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த பள்ளத்தாக்கிற்கு அழைத்தான், தூய பள்ளத்தாக்கிற்கு. சூரா தாஹாவில் இதை அல்லாஹு தாலா மிக அழகாக கோர்வையாக பேசி காட்டுகின்றான். இப்ப அல்லாஹு தாலா பேசக்கூடிய நேரத்தில் முதல் வார்த்தை பேசுகின்றான், இன்னி அன ரப்புக ஃபஹ்லஅ அலைக். மூசாவே, நிச்சயமாக முதல் வார்த்தை அல்லாஹ் பேசுகின்றான், நிச்சயமாக நான் உங்களுடைய ரப்பாக இருக்கின்றேன். இன்னி அன ரப்புக், நான் உங்களுடைய ரப்பாக இருக்கிறேன். இதுதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அல்லாஹு தாலா பேசக்கூடிய முதல் வார்த்தை என்று நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹு தாலா துவங்குகின்றான், இன்னி அன ரப்புக். இப்போ அல்லாஹு தாலா பேசக்கூடிய அவனை அறிமுகம் செய்யும் போது அவன் அப்படி பேசுகின்றான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொட்டிலில் பேசினார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய கூற்று கால இன்னி அப்துல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய அடிமை என்று அவர்கள் பேசுகின்றார்கள். இந்த ஒற்றுமையை நீங்கள் பார்க்க வேண்டும். அடியார்களுக்கு அல்லாஹு தாலா ரப்பாக எஜமானனாக இருக்கின்றான், அடியார்கள் அல்லாஹுக்கு அடிமைகளாக இருக்கிறோம் என்ற இந்த பாண்டிங்கை எல்லா காலங்களிலும் நிலைகளிலும் உறுதிப்படுத்த வேண்டும். குர்ஆன் தொகுக்கப்பெற்ற முதல் வசனம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நீங்கள் அகிலங்களை படைத்து இரட்சகனாக அகிலங்களுக்கு ஆலமீனுக்கே அல்லாஹு தாலா தான் ரப். இந்த ரப்புக்கு தான், அல்லாஹாக இருக்கின்ற இந்த ரப்புக்கு தான் எல்லா புகழும் என்பதை ஆழமாக நம்முடைய மனதிலே பதிய வைக்கின்றான். இதே போன்று நீங்கள் சூரத்துல் அலக்கிற்கு சென்றால் முதன் முதலாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வஹியை கொண்டு வருகின்றார்கள். அங்கும் அல்லாஹு தஆலா அறிமுகப்படுத்துகின்றான் தன்னை, இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உங்களை படைத்த உங்களுடைய ரப்பின் பெயரை கொண்டு நீங்கள் ஓதுங்கள். எவ்வளவு ஒரு பியூட்டியான விஷயம் பாருங்க. இரண்டு முதன்மையான வசனங்கள். குர்ஆனுடைய துவக்கமான முதல் வசனம், வஹியாக இறங்கிய முதல் வசனம், சூரத்துல் அலக்குடைய முதல் வசனம், சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய முதல் வசனம். இரண்டிலும் அல்லாஹு தாலா அவனை பற்றி பேசக்கூடிய மிக அக்யூரட்டான முதல் வார்த்தை ரப்பு என்பதை நீங்கள் இந்த இடத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ அப்படியே இன்னும் கொஞ்சம் ஜாயின் பண்ணி, சூரத்துல் ஃபாத்திஹா என்பது குர்ஆனுடைய துவக்கம், சூரத்துல் குர்ஆனுடைய முடிவிற்கு நீங்கள் சென்றால் சூரத்துல் நாஸ், சூரத்துல் ஃபலக் இரண்டையும் சேர்த்து முஅவ்விதத்தை என்று நாம் சொல்வோம். சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ். இதில் நீங்கள் சூரத்துல் நாஸை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அங்கும் அல்லாஹு தாலா கடைசியாக முடிப்பதை நீங்கள் பார்க்கலாம். குல் அஊது பிரப்பின் நாஸ், மலிக்கின் நாஸ், இலாஹின் நாஸ். வியாழக்கிழமை நான் சொல்லும் போது ரப் என்ற வார்த்தையை மாலிக் என்பதை கொண்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கங்கன்னு நான் சொன்னேன். இப்ப இந்த மாலிக்கை மலிக் என்றும் கூறுவார்கள் என்றும் நான் சொன்னேன். இப்போ நல்லா கவனிங்க, சூரத்துன் நாஸ், சூரத்துல் ஃபாத்திஹா, குர்ஆனுடைய முதல் சூரா, குர்ஆனுடைய கடைசி சூரா. இந்த ரெண்டு சூறாவையும் நீங்கள் வைத்து பாருங்கள். இதில் அல்லாஹு தாலா தன்னை ரப் என்று பயன்படுத்துகின்றான். ரப் என்பதை கொண்டே அல்லாஹு தாலா அதே சூறாவை முடிக்கின்றான். குல் அஊது பிரப்பின் நாஸ். பின்பு மலிக்கின் நாஸ், மலிக்கின் நாஸ், இங்க மாலிகி யௌமித்தீன். சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய மூன்றாவது வசனம் மாலிகி யௌமித்தீன், அங்க மலிக்கின் நாஸ். பின்பு அல்லாஹு தாலா இலாஹின் நாஸ், அல்லாஹையும் அங்கு கொண்டுட்டு வந்திருக்கிறான். சூரத்துல் ஃபாத்திஹால அல்ஹம்து லில்லாஹி என்ற வார்த்தையை நீங்க கொண்டுட்டு வரான். லில்லாஹ், ரப், மாலிக், அங்கேயும் ரப், இலாஹ், மலிக். இந்த மூன்றையும் நீங்கள் இந்த சூறாவையும் இந்த சூறாவையும் எடுத்து நீங்கள் இணைத்து பார்க்கலாம். பின்பு இன்னும் ஆழமான இதில் பியூட்டி என்ன தெரியுமா? குர்ஆனுடைய துவக்கம் அல்லாஹ் தன்னை அல்லாஹ் என்றும் ரப் என்றும் துவங்குகின்றான். குர்ஆனுடைய கடைசி வசனம், கடைசி வசனம் அல்லாஹ் யாருக்கு ரப்பாக இருக்கின்றான்? இந்த உலகத்தில் அகிலங்கள் எல்லோருக்கும் ரப்பாக இருக்கின்றான் என்று முதல்ல துவங்குறான் இல்ல. ஆனா வழிகெட்டவர்களில் மிக மோசமானவர்கள் யாராக இருப்பார்கள் அப்படின்னா மினல் ஜின்னதி வன்னாஸ், மனிதர்களிலும் ஜின்களிலும் இப்படிப்பட்ட கேடு கெட்டவர்கள் இருக்கிறார்கள் என்று முடிக்கின்றான். இதிலிருந்து அல்லாஹ் சொல்லக்கூடிய மிக ஆழமான விஷயம், டேய், நான் அகிலங்களில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் ரப்பாக இருக்கின்றேன், எல்லோரும் என்னை ரப்பாக ஏற்றுக்கொண்டார்கள். இந்த பாழாய் போன மனிதர்களையும் ஜின்களையும் தவிர உங்களுக்கும் நான் தான் ரப்பு என்பதை அல்லாஹு தஆலா அங்க தனியா பிரிச்சுட்டான். வேற யாரையுமே அல்லாஹ் அங்க கொண்டுட்டு வரல. சூரத்துன் நாஸ்ல உலகத்தினுடைய ஒட்டுமொத்த ஜீவராசிகள், கடல், சூரியன், சந்திரன் என இடையிடை அல்லாஹ் பேசிட்டான். சூரியன் சுஜூது செய்கின்றது, சந்திரன் சுஜூது செய்கின்றது, இரவு பகல் மாறி மாறி வருகின்றது, நட்சத்திரங்களும் மரங்களும் அல்லாஹுக்கு சுஜூது செய்கின்றது, ஒட்டுமொத்த மலைகளும் எல்லா விஷயங்களும் அல்லாஹுக்கு மிக பணிவோடு இருக்கின்றது. இந்த பணிவிலிருந்து நீங்கி திமிர் கொண்டு இருப்பது யார் என்றால் இரண்டே இரண்டு சாரார் தான். மினல் ஜின்னதி வன்னாஸ். அவர்களுக்கு மீண்டும் அல்லாஹ் எச்சரிக்கின்றான், உங்களுக்கும் நான் தான் ரப், உங்களுக்கும் நான் தான் இலாஹ், உங்களுக்கும் நான் தான் மாலிக், உங்களுக்கும் நான் தான் மலிக், உங்களுக்கும் நான் தான் அல்லாஹ். நீங்கள் மட்டும்தான் என்னிடத்திலிருந்து திமிரிக் கொண்டு இந்த உலகத்தில் இருக்கிறீர்கள். ஆனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் என்னிடத்திலே மீட்டப்படுவீர்கள், திருப்பப்படுவீர்கள் என்பதை அல்லாஹு தஆலா மிக தெளிவாக சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய துவக்கத்திலிருந்து சூரத்துல் நாசினுடைய கடைசிக்கு நீங்கள் சென்று ஒத்து பார்த்தால் மிக தெளிவாக இந்த விஷயங்கள் புரிய வரும். இதைத்தான் அல்லாஹு தாலா அல்லாஹ்வை நீங்கள் ரப்பாக ஏற்க வேண்டும். இப்போது எத்தனை விஷயங்களை நாம் சொன்னோமோ இவை ஒவ்வொன்றையும் நாம் ஏற்க வேண்டும். இந்த ரப்பில் பிரதானமான ஒட்டுமொத்த விஷயத்தை உள்ளடக்கிய ஒன்று இருக்கின்றது. அது ஹாலிக், இதைத்தான் சமஸ்கிருதத்தில் பிரம்மா என்று சொல்வார்கள். பிரம்மா என்ற வார்த்தை படைப்பாளன் என்று பொருள். தமிழில் படைப்பாளன், அரபியில் ஹாலிக். நீங்கள் பிரம்மா என்று அல்லாஹை சொல்வதில் எந்த தவறும் இல்லை. அது ஹாலிக், அல்லாஹ்வை குறிக்க வேண்டும். பிரம்மா, ஹாலிக், படைப்பாளன். இதை அல்லாஹு தாலா எல்லா இடங்களிலும் முன்னிறுத்துகின்றான். சூரத்துல் அலக்கினுடைய முதல் வசனத்திலும் அல்லாஹு தாலா இதைத்தான் வஹியாக இறங்குகின்ற முதல் வசனத்தில் ரப்பு யார் என்றால் அவன் ஹாலிகாக இருக்கின்றான், உங்களை படைத்தவன் அவன்தான் என்பதிலிருந்து அந்த வசனத்தை அல்லாஹு தாலா துவங்குகின்றான் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். எனவே அல்லாஹை நாம் ரப்பாக ஏற்க வேண்டும். ரப்பு என்றால் மிக ஆழமான பொருளோடு கருத்தோடு, அதில் யாருக்கும் எந்த கூட்டும் இல்லை, ஆட்சி அதிகாரத்திற்குரியவன் அவன்தான், அவனை கொண்டுதான் அனைத்தும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்பதை ஆழமாக நம்ப வேண்டும். நம்புவதோடு நிறுத்தி விடாமல் இப்போது அடுத்த வார்த்தை அல்லாஹ் பேசுகின்றான், சும்மஸ்தகாமு, பின்பு மௌத்து வரைக்கும் அதே நிலையில் இருக்க வேண்டும். நம்பிட்டு போயிடுறதில்லை. இன்னல்லதீன காலூ ரப்புனல்லாஹ், அல்லாஹ்வை ரப்பாக நீங்கள் ஏற்க வேண்டும் என்பதற்கு பின்னால் சும்மஸ்தகாமு, பின்பு நீங்கள் நிலையாக அதில் நின்றாக வேண்டும் என்று அல்லாஹு தாலா பேசுகின்றான். இந்த சும்மஸ்தகாமு என்பதனுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் சிறுக சிறுக தொடர்ந்து பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.